ஆக்சுவலா ஃபர்ஸ்ட் சீமான் வந்து மூன்றாவது இடம் பிடிச்சாருங்கிறது ஒரு பெரிய விஷயம் தான். ஏன்னா ஆரம்ப காலகட்டங்கள்ல பார்த்தோம்னா 1000 500ன்னு வாங்கிட்டு இருந்த ஓட்டோட சதவீதம் வந்து இன்னைக்கு மாநில அளவுல 8%, அதாவது 10% கிட்ட ஓட்டுகள் வாங்கக்கூடிய அளவுக்கு அவர் வந்திருக்காரு அப்படின்னா அதே ஒரு பெரும் சாதனை தான். ஏன்னா இன்னைக்கு முக்காவாசி இளைஞர்கள் வந்து சீமான் பக்கம் போறாங்க அப்படின்றது வந்து அவருடைய கட்சியின் ரீதியான ஒரு சில வழிமுறைகளோட அந்த கோட்பாட்டினோட அடிப்படையில அவர் போறாங்க. ஸோ ரொம்ப நல்ல விஷயம். இன்னும் தொடர்ந்து சீமான் வந்து 2026 அந்த எலெக்ஷன்ல பாக்குறோம். அவருடைய கட்சியில வந்து நிறைய அந்த ஓட்டுகள் வர்றது மூலியமா ஒரு நல்ல ஒரு மாற்றம் தமிழ்நாட்டுக்கு கிடைக்கும்ன்றது நம்புறோம். அதையும் தாண்டி விஜய் வந்து இவருக்கு வாழ்த்துக்கள் சொன்னதே வந்து ஒரு பெரிய விஷயமா தான் ஏன் நினைக்கிறேன். ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா ரெண்டு பேருமே விஜய் வந்து திரையுலகில் வந்து நடிகர்களுக்கு மத்தியில நல்ல ஒரு அங்கீகாரம் இருக்கு அவருக்கும். ஸோ அவர் வந்து சீமானுக்கு வாழ்த்து தெரிவிச்சதுல ரொம்ப ரொம்ப எனக்கு பர்சனலா எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஏன்னா எனக்கு விஜயும் பிடிக்கும், சீமானையும் பிடிக்கும், ரெண்டு பேரையும் பிடிக்கும். அப்படிங்கறதுனால ரெண்டு துருவமும் ஒன்னா சேருது அப்படின்னா கண்டிப்பா இது ஒரு பெரிய மாற்றத்தை நம்ம தமிழகத்துல நம்ம பார்க்கலாம். ஸோ அதை எதிர்நோக்கி நானும் காத்துக்கிட்டு இருக்கேன். ஒரு ரசிகனாகவும் ஒரு நல்ல அரசியல் கட்சியை சார்ந்த ஒரு தலைவரை எதிர்பார்த்து நானும் அதை எதிர்பார்த்து நோக்கிக்கிட்டு இருக்கேன்.
ரெண்டு பேரோட கூட்டணி வச்சா எப்படி இருக்கும்?
அதான் ப்ரோ பெஸ்டா இருக்கும், பெஸ்ட் கூட்டணி தான். ஏன்னா ரெண்டு பேருமே தமிழ்நாட்டுல பிறந்தவங்க, தமிழ்நாட்டோட நிலைமை என்னன்றது அவங்களுக்கு நல்லாவே தெரியும். ஸோ தமிழ்நாட்டுல என்னென்ன தேவைகள் இருக்கு அப்படிங்கிறது அவங்க எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். ஸோ இவரும் சரி இவரும் சரி ரெண்டு பேரும் கலந்து இந்த வேலைகளை செஞ்சாங்க அப்படின்னா பெரிய ஒரு மாற்றத்தை நம்ம தமிழ்நாட்டுல நம்ம எல்லாருமே பார்க்கலாம். ஸோ அதனால அவங்க ரெண்டு பேரும் கூட்டணி அமைக்கிறதுல எந்த பிரச்சனையும் இருக்காது. ஆனா கூட்டணி அமைச்சா இன்னும் நல்லா இருக்கும். ஸோ பார்க்கலாம் இதுக்கப்புறம் அவங்க எப்படி போகுது அப்படின்னு.
தளபதி அரசியல் வருவாங்கல்ல, அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
ஆமா, அதை பத்தியா ப்ரோ நல்லா செய்வாரு ப்ரோ. ஒன்றும் மற்றவங்கள மாதிரி அவர் ஏமாத்திட்டு போற ஆள் இல்லை. நல்லா நம்புறேன், எல்லாருமே நம்புறாங்க மக்கள் எல்லாரும். எப்படி சொல்ல, எல்லாருமே லோக்கல்ஸ் பசங்க எல்லாமே பசங்களுக்கு மற்றவங்க பண்றாங்களோ இல்லையோ தளபதி கண்டிப்பா பண்ணுவாங்க நம்புறேன். இத்தனை இத்தனை வருஷமா எல்லாத்துக்கும் குரல் கொடுத்துருக்காரு, சைட்ல இருந்து மக்களோட மக்களா ஒரு சில இடத்துல இருந்திருக்காரு. வரப்போற 26ல I think நிறைய பேர் ஓட் போட சான்ஸ் இருக்கு, சிஎம் ஆகிறதுக்கும் சான்ஸ் இருக்கு. சிஎம் ஆனார்னா நியூ தமிழ்நாடா இருக்கும் தான் ஃபீல் பண்றேன், வேற எதுவும் இல்லை.
ஆஸ் விஜய் ஃபேனா சீமான் அவர்கள் வந்து ஒரு 35 லட்சம் ஓட்டு வாங்கி மாநில கட்சியிலேயே அங்கீகாரம் கட்சியா மாறி இருக்கு.
ஓகே, அதை பத்தி நான் எதுவும் சீமான இதில் அவரை பத்தி நான் எதுவும் பேச விரும்பல.
ஸோ அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க? தளபதி கூட வாழ்த்து போட்டார் சீமான்.
அதான் வாழ்த்துக்கள் போட்டிருக்காரு. அவர் வந்து எல்லாரையும் வந்து பிரிச்சு பார்க்கல, எல்லா கட்சியுமே ஈக்குவல்ன்ற மாதிரி தான் எல்லாரும். இதே ஏடிஎம்கே டிஎம்கே யார் பண்ணியிருந்தாலும் அவர் அதை ஏதாவது பண்ணியிருந்திருக்க போற, யாரையுமே அவர் பிரிச்சு பார்க்கல. அவர் மக்கள் நல்லது செய்யணும்னால தான் எலெக்ஷனுக்கே வர்றாரு, வேற எதுக்கும் அவர் சைட்லயே இந்த சினிமா பண்ணிக்கிட்டே பண்ணலாம். பட் அவரால் டைம் ரொம்ப பண்ண முடியல டீப்பா. ஸோ அவர் இதுக்கப்புறம் வந்து நிறைய சேஞ்சஸ் கொண்டு வரணும், மக்களை நிறையா இது பண்ணணும், எப்படி சொல்ல, நிறைய விஷயத்துல அவங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கணும் கஷ்டப்படுறவங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியால வராரு. வர வர நாங்க
இந்த எலெக்ஷன்ல சீமான் ஜெயிச்சது உங்களுக்கு எவ்வளவு அளவுக்கு மாஸ் காட்டிட்டாரு.
ஆமா ப்ரோ, நிறைய பேர் நான் வந்து அண்ணாமலை வருவார்னு நினைச்சேன். பட் ஆனா சீமானுக்கு தான் மோஸ்டா நிறைய பேர் அவர் ஸ்பீச்லாம் நல்லா இருக்கும். பட் ஆனா இப்போ ரீசெண்டாக நிறைய மீடியாஸ்ல வந்து அவர் நிறைய வார்த்தை விட்டுருவா போல. அது மட்டும் தான் அவர்கிட்ட, மற்றபடி வேற எதுவுமே நல்ல மனுஷன் தான் அவரும். தமிழ்நாடு தான், அவருக்கு போடாம இருக்க முடியுமா? அவரும் பண்ணாருன்னா சரி, நம்ம எதுவும் பண்ண ஓட்டு பார்ப்போம் எப்படின்னு. அவரும் பண்ற மாதிரி.
விஜய் சீமான் கூட்டணி இருந்தா நல்லா இருக்கும்.
இல்ல ப்ரோ, நம்ம ஆளு எப்பவும் சோலோவா இருந்தா ப்ரோ. தளபதினா தளபதி, அப்படியே கூட்டணியா இருந்தாலும் தளபதிக்கு தான் ப்ரோ நம்பி போடுறாங்க. சீமானு போடுறாங்க, தீமானு போடுறாங்க, தனியா இருக்கட்டும். என்னதான் இருந்தாலும் கூட்டணியா இருந்தாலும் தளபதிக்கு தான் மெயினா ஓட்டு விடுறது ஒண்ணு, அவ்வளவுதான்.
கட்சியா சீமான் கட்சி.
ஆமா, இது வரைக்கும் எந்த ஒரு தனிச்சின்னமும் இல்லாம வந்து இப்போ 8% அதனால ஒரு தனிச்சின்னம். எனக்கு என்னன்னா கரும்பு விவசாயி கொடுத்திருந்தா நல்லா ஒரு வந்திருக்கும். ஆனா இப்ப மைக்கு தான் தருவாங்கன்னு நினைக்கிறேன். 8% வந்து வாங்கினால இவர் மட்டும் இல்ல, விடுதலை சிறுத்தைகள் தொல் திருமாவளவன் பாத்தீங்கன்னா அவரும் பானை சின்னத்துல இருந்து 2 தொழில ஜெயிச்சிட்டாரு. அவருக்கு அந்த சின்னம் வந்து கன்ஃபார்ம் ஆயிருந்தா நினைக்கிறேன். இப்போ எனக்கு என்ன ஒரு வேலைன்னா அந்த கரும்பு விவசாயி சின்னம் அது இருந்தா எனக்கு ஒரு பெட்டரா இருந்திருக்கும். பரவாயில்ல, அந்த மைக் சின்னமும் பரவாயில்ல, அதுவும் அவர் சொல்லிக்கிறாரு எந்த அரசியல் மைக் வச்சு பேச முடியாது, அவரு சீமான் அண்ணன் சொல்லிடுவாரு. அது எனக்கு ஒரு சந்தோஷம் தான். இருந்தாலும் கரும்பு விவசாய சின்னம் வந்து அவங்க கொஞ்சம் ஒரு பெட்டரா ஃபீல் ஆயிருமா அப்படின்னு தோணுது.
விஜய் ஃபேனா நீங்க விஜய் சொல்றாரு இல்லையா, அதை எப்படி பாக்குறீங்க?
விஜய் அவரே சொல்லியாண்ணா, இப்ப விஜய் வந்து தான் நானும் அவரும் ஜாயின் பண்ணி போய்க்கிறேன். இவர் மட்டும் இல்ல, கமல்ஹாசன் சாரும் கமல் சாரும் வந்தாலும் சேர்த்துக்கிட்டு ஒன்னா பயணிப்போம். ஆனா அந்த திராவிட கட்சிலாம் இல்லாம புதுசா ஒரு தமிழ்நாட்டுல ஒரு ஆளுமையா வரணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் பண்ணிட்டு இருக்காங்க. எனக்கு என்னன்னா ஒரு விஜய் ஃபேனா வந்து எனக்கு என்னன்னா விஜய் நான் வந்து தொடர்ந்து படம் வந்து நடிக்கணும். அரசியல் வரத்துலாம் வேஸ்ட். ஆனா அரசியல் வந்து அந்த விஜய் மக்களை அந்த மாதிரி அந்த தமிழக வெற்றி கழகம் அவங்க ஆளுங்களை வந்து எம்எல்ஏ நிக்கணும். இவர் வந்து அரசியல் எம்எல்ஏ அது மாதிரிலாம் வந்து எனக்கு எப்படி சொல்லி தெரியாது, எனக்கு புரியல. படமும் கடைசி வரைக்கும் படமா சின்ன வயசுல இருந்து ஹீரோ தான் பார்த்து வரேன். சினிமா ஆக்டராகவே போயிடலாமா அப்படின்னு தோணுது. அரசியல் வந்து நின்னு அவர் சம்மந்தப்பட்ட ஆட்களை நின்று ஒரு எம்எல்ஏ அது மாதிரி ஆட்சி எடுத்து வரலாம். நான் அவரு மூலமா இருக்கக்கூடாது. அதுதான் எனக்கு ஒரு தனிப்பட்ட விஷயம் அப்படின்னு நான் சொல்லுவேன்.
தளபதி இப்ப தளபதி வந்து சீமான் வந்து அவர் நல்ல இது சொல்றாருன்னா, இப்ப வந்து அவர் அரசியல் வரும்போது அவரோட யார் துணையா இருக்க மாட்டாங்க. அவர் வந்து இப்ப சீமான் என்ன நினைக்கிறாருன்னா தளபதியை தன்னோட ஒரு தம்பியா தான் நினைக்கிறாரு. அவர் வந்து அவர் தம்பியா நினைச்சாருன்னா அவன் தம்பி என்ன பண்ணுவான், அண்ணனுக்கு பெருமையை சேர்ந்து தருவான். அண்ணன் தம்பி தம்பி தான் இப்போ அவருக்காக அரசியல் வந்து அப்படி நின்று. ஆனா என்ன ஒண்ணுன்னா படம் படம் நடிக்கிறாருல, வருஷத்துக்கு ஒரு படம் விடணும். அது அரசியல்ன்ற வந்து நல்லதுதான். அதுக்குன்னு முழுக்க முழுக்க அரசியல்ல இருந்தா ஃபேன்ஸ், அவர் ஃபேன்ஸ் எல்லாம் கொஞ்சம் ரொம்ப இதா ரொம்ப ஃபீல் பண்ணுவாங்க. அதனால அவர் எலெக்ஷன் வந்து நல்லதுதான். இப்போ நிறைய பேருக்கு உதவி செஞ்சுட்டு இருக்காரு. இப்ப ஜூலை மாசம் வந்து தளபதி வந்து ஏதோ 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 ஸ்டூடெண்ட்ஸுக்கு ஏதோ பஸ் பண்ணிட்டு இருக்காரு. தரட்டும், நல்லது பண்ணா சரி, மக்களுக்கு நல்லது. இப்ப சினிமால பொறுத்த வரைக்கும் அவர் மக்களை சந்தோஷப்படுத்துறாரு, அரசியலை பொறுத்த வரைக்கும் மொத்த தமிழ்நாட்டையே சந்தோஷப்படுத்துவார் ப்ரோ, சந்தோஷப்படுத்துவார்.
விஜய் சீமான்.
கூட்டணி அமைஞ்சா நல்லா இருக்குமா?
ப்ரோ தா எப்படி சொல்றது, அல்டிமேட்டா இருக்கணும் ப்ரோ. அவங்க ரெண்டு பேர் சேர்ந்தாங்கன்னா ஒரு கட்சி அவங்க முன்னாடி நிற்க முடியாது. அதனால தளபதியோட அந்த சினிமால வந்தோடனே அவரோட பவர் சினிமாலே வந்துச்சு. அந்த பவரை வச்சு சீமான கூட சேர்ந்து எப்படியோ அடுத்த 2026 எலெக்ஷன்ல அவர் ஜெயிக்கணும், அவர் முதலமைச்சராக வரணும்னு நான் வேண்டிக்கிறேன் ப்ரோ.
கண்டிப்பா சார், கண்டிப்பா ப்ரோ, நல்லதா செய்வோம் நாங்க. தளபதி கோசம் நாங்களும் தொண்டர் தான். நாங்களும் திருவள்ளூர் மாவட்டத்தை வந்து வரோம். கண்டிப்பா தளபதி என்ன வழியோ அது வழியோ நாங்க பார்ப்போம். Advance happy birthday. எப்பவுமே தளபதி நாங்க செலிப்ரேட் பயங்கரமா பண்ணுவோம் ப்ரோ. ஏன்னா
தளபதி அரசியலுக்கு வந்தாரு, அதை எப்படி பாக்குறீங்க?
பாலிடிக்ஸ் வர்றது நல்ல விஷயம்தான். பட் அதை அரசியல் வந்து நான் இப்போதைக்கு படத்தை ஒரு நிமிஷம் நடிக்கிறாரு எல்லாம் ஓகே. பட் அரசியல் படத்துக்கா என்ன சொல்றது, ஒரே நிமிஷம், சாரி சாரி சாரி. இப்போ பார்த்தீங்கன்னா அரசியல் வர்றது நல்ல விஷயம்தான். நல்லவங்க அரசியல் வர்றது பெரிய விஷயம்தான். அதுவும் சினிமா விட்டு வர்றது வந்து எல்லாருக்குமே வந்து அக்செப்ட் பண்ண முடியல, எங்களாலே ஏற்றுக்க முடியல. அது ஒரு சும்மா ஃபேக்காக தான் இருக்கும்னு நினச்சேன். அவரே ஒரு சொன்னோன்னே எங்களுக்கு ஒரு மாதிரி ஃபீலாக இருக்கு, இது அப்புறம் நடிக்க மாட்டாரா அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா மேக்சிமம் ஃபேன்ஸே அதிகமாக இருக்கிறது விஜய் ஃபேன்ஸுக்கு தான். ஸோ அவரே இப்போ வந்து நம்ம அந்த ஃபீல் பண்ணாலும் ஸோ நாட்டுக்காக வராரு. ஸோ அதை அப்ரிஷியேட் பண்ணி தான் ஆகணும்.
ப்ரோ, இப்ப சீமான் அவர்கள் வந்து 35 லட்சம் ஓட்டு வாங்கி ஜெயிச்சிருக்காரு. மாநிலத்திலே அங்கீகாரப்பட்ட கட்சியாயிருக்கு.
நல்ல விஷயம்.
விஜய் அவர்களுக்கும் பாராட்டினாரு.
ஆனா
நீங்க விஜய் ஃபேனா இருந்து நீங்க என்ன சொல்றீங்க?
ஆனா அப்ரிஷியேட் பண்றது ஒரு மனசு வேணும்னா, சரிங்களா? இப்போ வந்து நான் அந்த கட்சி, நான் இந்த கட்சி அப்படி இல்லாம விஜய் அந்த கட்சிக்கு மட்டும் இல்லை, எல்லா கட்சிக்குமே பண்ணிருக்காரு, புரியுதுங்களா? ஆந்திரா பண்ணிருக்காரு, அப்புறம் இன்னும் தமிழ்நாட்டுல இன்னொரு கட்சியை சொல்ல விரும்பல, அது ஒரு கட்சி பண்ணாரு. அப்புறம் ஒரு 3 கட்சி அதுமாதிரி பண்ணாரு. பாலிடிக்ஸ் பேச விரும்பல, அதெல்லாம் சொல்லல, சாரி. ஸோ இப்படிலாம் நமக்கு சப்போர்ட் பண்றாங்க. அதெல்லாம் பார்க்கும்போது அவங்களே வந்து அவர் வந்து எதிராளியா இருந்ததா நான் இவனுக்கு கலாய்க்க போறேன், நான் இவனை எதிர்க்கிறேன், நான் இவனை திட்ட போறேன், நான் அரசியல் வர்றதே மற்றவங்களை அழிக்கணுக்காக அப்படிலாம் இல்லை, மற்றவங்களுக்கு ஏதாவது செஞ்சுட்டு ஏதாவது போவோம். ஏன்னா கேப்டன் செத்து இறந்தது அந்த டைம்லயே வந்து அவரோட ரியாக்ஷன் எங்களால் பார்க்க முடியாது. விஜய் இப்படியா, இப்படி இப்படி ஒரு விஜய் நாங்கள் பார்த்ததே இல்லை. அந்த ஒரு செகண்ட் அவர் உடஞ்சி போய் அப்படி ஒரு பார்வை பார்த்தாரு. இவர் பண்ண முடியாததை நம்ம பண்ணி ஒரு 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 பர்சன்டேஜ் நம்ம பண்ணி கொடுக்கணும் அப்படின்ற ஒரு வெறி அவர் கண்ணில் தெரிஞ்சு. அவர் இறந்து போன அடுத்த மாசமே நான் வரேன், நான் எல்லாத்தையும் விட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு இறங்கி வரதுல ஒரு கட்ஸ் வேணும். அந்த கட்ஸு தளபதிக்கு மட்டும்தான் இருக்குன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா எவ்வளோ கோடி சம்பளம் அதெல்லாம் நம்மள நார்மலா வந்து ஒரு கம்பெனில எவ்வளோ இன்சென்டிவ்லாம் கொடுக்குறாங்க, அதெல்லாம் விட்டு வரதுக்கு நமக்கு மனசு வருமா? வராது இல்லை. ஆனா அதெல்லாம் தாண்டி அதை விட்டு நான் வரேன், நான் நாட்டுக்காக வரேன், என்னை நம்பி நீங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஃப்ரெண்ட்ஸ் அவங்க கேங் எல்லாம் கூப்பிட்டுருக்காங்க. ரசிகர்கள் இப்போ வந்து ஒரு படையா மாறி நிக்கு, கண்டிப்பா வரும்.
ப்ரோ, இப்ப விஜய் சீமான் அவர்கள் இந்த எலெக்ஷன்ல இருந்து 35 லட்சம் ஓட்டு வாங்குறது எப்படி பாக்குறீங்க? கடைசி டைம்ல சின்னத்தை கொடுத்து ஜெயிச்சிருக்காரு இல்லையா? அது விஜய் ஃபேனா நீங்க ஒரு ரெண்டு வார்த்தை.
பாலிடிக்ஸ் பத்தி பேச வேணாம், பட் அப்ரிஷியேட் பண்ண வேண்டிய விஷயம் தான். ஏன்னா அவர் வந்து தமிழ் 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 பேசுறதுனால நம்ம அவர் வீடியோலாம் பார்க்கும்போது கூஸ் பம்ப்ஸ் ஆகும். ஸோ அப்பார்ட் ஃப்ரம் பாலிடிக்ஸ் அவர் பேசுறதுலாம் நல்லா இருக்கும், அவ்வளோ
விஜய் சீமான் கூட்டணி இருந்தா நல்லா இருக்கும்
நல்லா இருக்கும்.
கூட்டணி வைக்க வேணாம், தனியா இருந்தா தான்.
அது ஃபியூச்சர் அவர் தான் சொல்லுவோம், நம்ம இல்லை. தலைவர் அவர் தான், பிரசிடென்ட் அவர் தான், தளபதி, சரிங்களா? அவர்.
இல்லையா? அதை பத்தி எனக்கு
எனக்கு அரசியல் வரலாம், நான் அதுக்காக தான் ஒன்றும் ஓட்டு போடாமே இருக்கேன். ஆல்ரெடி 2019 இது இருந்துச்சுன்னா ஓட்டு போடல. இப்போ விஜய் வராங்கன்னா தான் ஓட்டு போடுறதுக்காக மோஸ்ட்லி நான் இருக்கேனே.
சீமான் அவர்கள் வந்து 35 லட்சம் ஓட்டு வாங்கி மாநில அங்கீகாரப்பட்ட கட்சியா மாறி இருக்கு. விஜய் அவர்கள் வந்து பாராட்டினாரு. அவரை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
மோஸ்ட்லி அவர் எல்லாரையும் பாராட்டுவார், அந்த மாதிரி இதுதான். படம் வந்தால் கூட எல்லாரையும் மோஸ்ட்லி பாராட்டுவார். அதை வச்சு நம்ம இது பண்ண முடியாது. இல்லை அவர் தனியாக வந்து இது பண்ணாலே நல்லது தான்.
சீமான் அவர்கள் பத்தி என்ன நினைக்கிறீங்க?
அவர் மாற்றி மாற்றி பேசுவார். நான் இப்போ இந்த